வணக்கம் நண்பர்களே. பொன்னழகு மின்னி வரும் வண்ணமயில் கந்தா, கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா, நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய் அருள்வாய் முருகா. கந்தசஷ்டி கவசம் விளக்கம். கவசம் என்றால் நம்மை காப்பாற்றக்கூடிய ஒன்று என்று பொருள். போரில் யுத்த வீரர்கள் தன் உடலை காத்துக்கொள்ள கவசம் அணிந்து கொள்வார்கள். இங்கு கந்த சஷ்டி கவசம் நம்மை தீமைகளிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் காப்பாற்றுகிறது. சஷ்டி என்பது அமாவாசை அல்லது பூர்ணிமாவுக்கு அடுத்த ஆறாம் நாள். ஜாதகத்தில் ஆறாம் இடம் ரோகம், கடன், விரோதம், சத்துரு போன்றவைகளை குறிக்கும். செவ்வாய் ரோகக்காரகர். இந்த எல்லா தோஷத்தையும் போக்கும் பெருமான் திருமுருக பெருமான். அவருக்கு உகந்த நாள் சஷ்டி. சஷ்டி என்றால் ஆறு. முருகனுக்கு ஆறு முகங்கள். சரவணபவ என்று ஆறு அக்ஷரம். அறுபடை வீடுகள். ஆறு கார்த்திகை பின்னால் வளர்க்கப்பட்டவர். நாம் அந்த திருவடியை விடாது பிடித்தால் மேலே சொன்ன ஒரு கெடுதல் நம்மளை அண்டாது. வீட்டில் கடன், வியாதி, சத்துரு பயம் இல்லை என்றால் இல்லை என்ற நிலை ஏற்படும். இப்போது சஷ்டி கவசத்தை பார்ப்போம். கந்தன் வரும் அழகே அழகு. பாதம் இரண்டில் பன்மணிச் சலங்கை, கீதம் பாட கிண்கிணியாட, மயில் மேல் அமர்ந்து ஆடி ஆடி வரும் அழகை என்னவென்று இந்திரன் மற்ற எட்டு திசைகளிலிருந்து பலர் போற்றுகிறார்கள். முருகன் வந்துவிட்டான், இப்போது என்னை காக்க வேண்டும். பன்னிரெண்டு விழிகளும் பன்னிரெண்டு ஆயத்தோடு வந்து என்னை காக்க வேண்டும். அவர் அழகை வர்ணிக்கும் போது பரமேஸ்வரி பெற்ற மகனே முருகா, உன் நெற்றியில் இருக்கும் திருநீர் அழகும் நீண்ட புருவம் பவள செவ்வாயும் காதில் அசைந்தாடும் குண்டலமும் அழகிய மார்பில் தங்க நகைகளும் பதக்கங்களும் நவரத்ன மாலை அசைய உன் வயிறும் அதில் பட்டு வஸ்திரமும் சுடர் ஒளி விட்டு வீச மயில் மேலேறி வந்து கேட்டவர்களுக்கெல்லாம் வரம் தரும் முருகா என்றென்றும் அவரை ஸ்ரீ தேவராயர் வர்ணிக்கிறார். அவர் கூப்பிடும் வேல்கள் தான் எத்தனை உடம்பில் உடம்பில் தான் எத்தனை பாகங்கள் காக்க காக்க என்று வேலை வேலை அழைக்கிறார். வதனத்திற்கு அழகுவேல், நெற்றிக்கு புனிதவேல், கண்ணிற்கு கதிர்வேல், நாசிகளுக்கு நல்வேல், செவிகளுக்கு வேலவர்வேல், பற்களுக்கு முனைவேல், செப்பிய நாவிற்கு செவேல், கன்னத்திற்கு கதிர்வேல், கழுத்திற்கு இனியவேல், மார்பிற்கு ரத்தன வடிவேல், இளமுலை மார்புக்கு திருவேல், தோள்களுக்கு வடிவேல், பிடரிகளுக்கு பெருவேல், அழகு முதுகிற்கு அருள்வேல், வயிறுக்கு வெற்றிவேல், சின்ன எடைக்கு செவ்வேல், நான்கயிற்று நல் நால்வேல், பிட்டம் இரண்டும் பெருவேல், கணைக்காலுக்கு கதிர்வேல், ஐவிரல்களுக்கு அருள்வேல், கைகளுக்கு கருணைவேல். அடுத்தது மந்திரவாதிகள் கெடுதல் செய்ய உபயோகிக்கும் பொருட்கள்: பாவை, பொம்மை, முடி, மண்டை ஓடு, எலும்பு, நகம், சின்ன மண்பானை, மாயாஜால மந்திரம், இவைகள் எல்லாம் கஷ்டி சவசம் படுத்தா செயலிழந்து விடும் என்கிறார். பின் மிருகங்களை பார்ப்போம். புலியும் நரியும் எலியும் கரடியும் தேளும் பாம்பும் செய்யான் போரான் இவைகளால் ஏற்படும் விஷம் சஷ்டி கவச ஓசையிலே இறங்கிவிடும் என்கிறார். நோய்கள் எடுத்துக்கொண்ட வலிப்பு, ஈரம், சுளுக்கு, சுத்தம், தலைவலி, ஒத்த தலைவலி, வாதம், பைத்தியம், பித்தம், சூளை, குடைச்சல், சிலந்தி, குடல்புண், பக்க விளைவை போன்ற பக்க பிளவை போன்ற வியாதிகள் இதனை படித்தால் உடனே சரியாகிவிடும் என்கிறார். இதை படித்தால் வறுமை ஓடிவிடும். நவ கிரகங்கள் நமக்கு துணை இருப்பார்கள். சத்துருக்கள் மனமாறி விடுவார்கள். முகத்து தெய்வீக ஒளி வீசும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே தினம் தினம் கந்தர் சஷ்டி கவசம் படியுங்கள். செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். தடைகளை தகர்த்து எறிந்து வெற்றியடைய வேண்டுமென்றால் நீங்கள் முருகனை வழிபடுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எம்பெருமான் முருகப்பெருமானை திருச்செந்தூர், பழனி, திருத்தணி, சுவாமிமலை அறுபடை வீடுகளில் போய் நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. திருச்செந்தூர் போனீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு பயங்கரமான கூட்டமாக இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு அந்த கடற்கரையில் தங்கி முருகப்பெருமானை வழிபட்டு நாழிக்கிணற்றை நீராடி நீராடி வாருங்கள். நிச்சயமாக இறைவன் உங்களுக்கு அனைத்து தடைகளையும் நீக்கி எங்கெங்கு வெற்றி காண வேண்டுமோ அங்கெல்லாம் வெற்றி காண்பீர்கள். திருமணம் நடக்காதவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடக்கும். தொழில் வியாபாரம் பெருகும். முருகப்பெருமானை மனதுருகி வணங்கினால் தாங்கள் நினைத்த எல்லாம் கெட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.